கோவை மாநகரில் செரிமான நலத்துறையில் பல்வேறு அதிநவீன சிகிச்சை வசதிகளை மேம்படுத்திய விஜிஎம் மருத்துவமனை தற்பொழுது பல்துறை சிகிச்சைகளில் கால் பதிக்க உள்ளதாக மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் தெரிவித்துள்ளார். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் கடந்த 2009ம் ஆண்டு 40 படுக்கை வசதிகளுடன் இரைப்பை குடல் சிகிச்சைகளுக்கென்று பிரத்யேக மருத்துவமனையாக துவங்கப்பட்ட விஜிஎம் மருத்துவமனை தற்பொழுது 150 படுக்கை வசதிகளுடன் அதிநவீன மருத்துவமனையாக திகழ்ந்து வருகின்றது. இந்த நிலையில் இம்மருத்துவமனை தற்போது பல்துறையிலும் கால் பதிக்க உள்ளது. இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் மோகன் பிரசாத் மற்றும் மருத்துவர்கள் மித்ரா பிரசாத், மதுரா பிரசாத் சுமன், வம்சி மூர்த்தி ஆகியோர் கூறியதாவது: இந்தியாவின் முன்னணி இரைப்பை குடல் சார்ந்த மருத்துவமனையாக இம்மருத்துவமனை திகழ்ந்து வருகின்ற நிலையில், மருத்துவமனை வளாகத்தில் 6 தளங்கள் கொண்ட கல்லீரல் மற்றும் சிறுநீரக சிகிச்சைகளுக்கான கட்டிடத்தை அமைத்து இத்துறைகளுக்கும் சிகிச்சை அளிக்க முன்வந்துள்ளது.
அடுத்தது வந்து now we are moving to the new era. So with the new block coming up, கல்லீரல், சிறுநீரகம்.
இதில் என்ன ப்ராப்ளம்னா, க்ரானிக் லிவர் டிசீஸ் சுத்தமாக இர்ரிவர்சிபிள் ஆகிற வரைக்கும், திரும்ப நார்மல் நிலைமைக்கு சுத்தமாக வர முடியாத ஸ்டேஜ் வரைக்கும் சுத்தமாக ஒரு அறிகுறி கூட தெரியாது. ஒரு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸோ, டயர்ட்னஸோ, இல்லை நம்மளால் வேலை பார்க்க முடியலனாலோ, ஏதாவது நம்ம உடம்பு நம்மளுக்கு ஒரு அறிகுறியை சொல்லும்.
Jaundice is one of the manifestation of liver disease, but மஞ்சக்காமாலை இல்லாம also there can be some liver problem going on. We have very advanced technology to detect all that, especially FibroScan. Even if LFT is normal, உள்ள என்ன லிவர்ல டேமேஜ் இருக்கு.
ஹவர்ஸ் எக்ஸசைஸ் பண்ணும். அதில் வந்து முக்கால் மணி நேரம் வந்து கார்டியோ மாதிரியும், முக்கால் மணி நேரம் ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் சொல்லுவாங்க இல்லையா, ஜிம் எக்ஸசைஸ். இது ரெண்டும் கம்பைண்டாக பண்ணாதான் உடம்பு இளைக்க முடியும். இதில் வந்து நாங்கள் விஜிஎம்ல நாங்கள் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா,
வணக்கம், நான் டாக்டர் விஜி மோகன் பிரசாத், கோவை விஜிஎம் மருத்துவமனையின் சேர்மன். ஸோ இன்று இந்த 16 மார்ச் அன்று நாம் வந்து கல்லீரலுக்கான பிரத்யேகமான புதிய வளாகத்தை திறக்க இருக்கின்றோம். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அது மட்டுமல்லாமல் கார்டியக் கேத்தீட்டரைசேஷன், இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி, தனியாக லிவர் ஐசியூ கூட ஒரு 30 படுக்கைகள் கொண்ட ஒரு புதிய வளாகத்தை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த திறப்பு விழாவிற்கு மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் திரு வடமலை அவர்கள்.